வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அமைச்சர் காமராஜை வந்து கழட்டி விட்டாரா எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு. அதே போல ஓஎஸ் மணியனிடமும் கொஞ்சம் கோபமா பேசியிருக்காரு. ஸோ டெல்டால இருந்தா நீங்க வந்து சசிகலாவை ஆதரிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளை பேசியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற ஒரு மூன்று அமைச்சர்கள், விஜயபாஸ்கர், காமராஜ் மற்றும் ஓஎஸ் மணியன், இந்த மூணு பேரும் சசிகலாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அப்படி இல்லை டெல்டால வந்து நமக்கு பெருசா ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதனால அந்த நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது இல்லையா, அதே போல அங்க வந்து ஒரு மாவட்டத்துல ஒரு கூட்டம் நடத்த சொல்லியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுல வந்து காமராஜ் ஈவன் அவர் மாவட்ட செயலாளர், பட் அவரை தவிர்த்துட்டு நடத்தினதா ஒரு செய்தி வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்றியத்துல தானே நடக்குது, ஒன்றிய செயலாளர் பண்ணட்டும், நீங்க காமராஜெல்லாம் கூப்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளை சொல்லியிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. அதே போல தென்காசிக்கு இன்னைக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் சசிகலா அவர்கள். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பட் டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கிற முன்னாள் அமைச்சர்களை களை எடுக்கிற விவகாரம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறப்போகிறது வரும் நாட்கள்ல. அது முக்கியமான ஒரு தகவல். ஸோ அது வந்து நம்ம ரொம்ப ஷார்ட் நியூஸ் தான் இருந்தாலும் நான் உங்களுக்கு நான் இன்னும் விரிவாகவே அது அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். காமராஜை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காரு, அடுத்து ஓஎஸ் மணியனா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கு. குறிப்பா இப்ப இந்த பக்கம் வந்து கொங்கு மண்டலத்துல தங்கமணி வேலுமணியும் பயங்கர கோபத்துல இருக்காங்க எடப்பாடி மேல அப்படிங்கிற தகவல்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கு. அதே போல டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற இந்த மூன்று அமைச்சர்கள், முக்கியமாக விஜயபாஸ்கர், காமராஜ், ஓஎஸ் மணியன், இவங்கெல்லாம் பயங்கர கோபத்துல இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தகவல் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இல்ல இல்ல இனிமேலும் நம்ம வந்து எடப்பாடியை நம்பி இருந்தோம் அப்படின்னா அமைச்சரால ஆக முடியாது, எம்எல்ஏ வேணா ஆகலாம், நம்ம கஷ்டப்பட்டு பணத்தை செலவு பண்ணி எம்எல்ஏ ஆகலாம், எம்எல்ஏ ஆகி என்ன பண்றது, மினிஸ்டர் ஆகணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவர்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது. ஸோ அதன் காரணமாகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இன்னொரு விஷயம், காமராஜ் வந்து ரொம்ப வேகமா இருக்காரு. காரணம் திவாகரன் வந்து அவரோட பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல். திவாகரன் வந்து மீண்டும் தலையெடுக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில ச சந்தேகங்களும் வந்து கொண்டிருக்குதுங்க. முக்கியமா அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் இரவு மீட் பண்ணி பேசியிருக்காங்க ஒரு பொது இடத்துல அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கிறது. அது அதன் அடிப்படையில தான் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வைத்தியலிங்கம் வந்து எஸ்பி வேலுமணியை சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லியிருந்தோம். என் ஞாபகம் இருக்கா? ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி நினைக்கிறேன். தேர்தலுக்கெல்லாம் முன்னாடி, இல்லை தேர்தலுக்கு அப்புறம், சாரி தேர்தலுக்கு அப்புறம் வந்து மீட் பண்ணாரு அப்படின்லாம் நம்ம போட்டிருந்தோம். அதுவே இப்போ ஜூன் மாசத்துக்கு மே மாதம் நினைக்கிறேன் இல்லையா, மே மாதம் ஏப்ரல் மாதத்துலேயும் நடந்துச்சு அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம். ஏன்னா நம்ம வீக்காக இருக்கோம் அப்படிங்கிறது வந்து எஸ்பி வேலுமணி தெரிஞ்சு டெல்டா மாவட்டத்துக்கு போகும்போது வைத்தியலிங்கத்தை மறைமுகமாக சந்திச்சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த அதுக்கு பிறகுதான் இந்த மாற்றங்கள் நிறைய வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அதிமுகல. ஸோ எஸ்பி வேலுமணி பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரா, இல்லை உண்மையிலேயே அவருக்கு வந்து அதிமுக மீதான அக்கறையினால் அவர் அப்படி பண்றாரா அப்படிங்கிற பெருத்த சந்தேகம் ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல கொடநாடு விஷயத்திலையும் ஆஹ் சிக்க போறாரு இவர் முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்களும் வந்துட்டு இருக்கு. அவரு அவருக்கு தொண்டர் அடிப்படையாக இருக்கின்ற இளங்கோவன் அவர்கள் இப்ப கொஞ்சம் விலகி நிற்கிறாரு அப்படின்லாம் கூட கேள்விப்படுறோம். இந்த விஷயங்களெல்லாம் எடுத்து பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு பெரிய ஆபத்து அதிமுகவிற்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி. ஸோ அந்த செய்திகளை நம்ம லைவ்ல பார்க்கலாம். இது வந்து ஒரு ரெக்கார்டு வீடியோ ஒரு நாளைக்கு போடணுங்கிறதுக்காக தான் இந்த இது போட்டிருக்கேன். ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone.